முரசு கலைக்குழுமத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் இயக்குனர் ஆனந்த் அவர்களுடைய இழப்பு நடப்பு சூழலிலே அடையாள அரசியல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் மட்டுமே எஞ்சி இருக்கிற இந்த நாட்டிலே கலைஞர்களுடைய அழுத்தமான போர்க்குணமிக்க முயற்சிகள் பொதுமக்களை சென்றடைய வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஏராளமான கலைக்குழுக்கள் இருக்கிறது. இங்கே கூட பலரை அழைத்திருந்தோம். புத்தர் கலைக்குழு, மணிமாறன், இன்னும் சில கலைக்குழுக்கள் வருகிறேன் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு அமைப்பாக மார்த்தாண்டத்தில் எப்படி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் நிகழ்ச்சியை நடத்தியதோ அதுபோல மதுரையிலே, ஏனென்றால் மதுரை ஆனந்த் அரசியலிலே களமாடுதல் என சொல்லுவார்கள், எங்களை பொறுத்தளவு கலையாடுதல். என் போன்றவர்களுக்கு ஆனந்த் ஒரு இன்ஸ்பிரேஷன். கல்லூரி காலங்களில் இருந்து நாடகங்களை நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு முரசு மையம் வீதி நாடக இயக்கம் மூலமாக அறிமுகமான பொழுது, அப்பொழுது ஒரு சிறிய குழுதான் தமிழக மக்கள் பண்பாட்டுக் கழகம் சார்பாக மதுரை, திருச்சி, நெல்லை இந்த மூன்று இடங்களிலும் பரவலாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிற கலை விழாவிலே எங்களோடு மையமாக இணைந்து நிற்கிற தமிழ்நாட்டிலேயே பெரிய குழு என்றால் அது முரசு கலைக்குழுமம். பாடல்களும் சரி, வெறும் ஆட்டக்கலைஞன் மட்டுமல்ல, ஒரு பன்முகத்தன்மை கொண்ட கலைஞன். தேடி பிடித்து புதிய செய்திகளை, புதிய பாடல்களை பார்வையாளர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதிலே வல்லவனாக, வல்லமை மிக்கவனாக ஆனந்த் இருந்தார் என்பது மிக முக்கியமான செய்தி.
குழுவினர் தொடர்ந்து இயங்குவார்கள். நிச்சயமாக இந்த குழுவை செல்வி வழிநடத்தி செல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஒவ்வொரு கலைஞனுக்கும் அவனுடைய ஆக்கத்திறன், கிரியேட்டிவிட்டி என்பது கலைஞனுக்கு கலைஞன் மாறுபடும். அந்த அடிப்படையில் ஆனந்தனுடைய இடத்தை நிறைவு செய்வது என்பது குழுவில் இருப்பவர்கள் முயற்சி செய்தால் நிறைவு செய்யலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்க, ஆக்கத்திறன் மிக்க, பன்முகைத்தன்மை கொண்ட ஆனந்தனுடைய அந்த அசைவுகள் ஒவ்வொரு பழங்குடி மக்களுடைய ஆட்டங்களை மேடைக்கு கொண்டு வந்தது. புதியதாக ஒரு பகுதிக்கு செல்கிறார் என்றால் அங்கே பார்க்கக்கூடிய அந்த கலைகளை தன்னுடைய குழுவுக்கு பயிற்சி அளித்து மேடைக்கு கொண்டு வருவது. நான் முதல் முதலில் விஜயலட்சுமி நவநீதகிருஷ்ணனுடைய மேடையிலே வேறு வேறு ஆட்டங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனந்த் எளிய மக்களுடைய, உழைக்கும் மக்களுடைய இந்த சக்கை குச்சி ஆட்டம், மான் கொம்பாட்டம், மாட்டு கொம்பாட்டம், இது போன்ற பல வகையான கலை வடிவங்களை மேடைக்கு கொண்டு வருவது, அதை பரவலாக்குவது, கடத்துவது என்பதை ஆனந்தனுடைய முயற்சி. அந்த இயக்கும் தன்மை இருக்கிறதே, அதை நாம் இழந்திருக்கிறோம் நண்பர்களே. ஒரு கலைஞருடைய இழப்பு என்பது சாதாரணமல்ல. அதுவும் இந்த காலகட்டம், இந்த ஒரு நாடகமே சாட்சி. இந்த நாடகம் மிகப்பெரிய நாடகம், விரிவான நாடகம். இங்கு நமக்காக சிறிய அளவிலே இந்த நாடகம் போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் அரசியல் நிகழ்ச்சிகளை கலைக்குழுக்களில் பார்க்க வேண்டும் என்றால் கோவனுடைய கலைக்குழு நீங்கள் பார்க்கலாம். அது பெரும்பாலும் பாடல்களை கொண்டது. ஆனால் பாடல், ஆடல், நாடகம் என பல வடிவங்களை உள்ளடக்கியதாக ஒரு கலைக்குழு மக்களை ரீச் சென்றடைவது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அது முரசு கலைக்குழுமம் ஆனந்தனுடைய படைப்புகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. பல வகையில் அவர் பயிற்சி அளிக்கும் பொழுது பார்த்திருக்கிறேன், நிகழ்த்தும் பொழுது பார்த்திருக்கிறேன். அது அல்லாத பொழுதும் கூட நாகர்கோவிலிலே பார்வதிபுரத்திலே சந்தித்திருக்கிறேன். அருமைத்தோழன் சகோதரன் ஆனந்தனுடைய அந்த இடத்தை நிரப்புவதற்கு கலைஞர்கள் முயற்சிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலகட்டம் இருக்கிறது, சனாதன பார்ப்பனியம் தலைவிரித்து ஆடுகிற காலகட்டம் இது. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அதை உண்மையாக்கலாம் என்பது கோயபல்சனுடைய பாணி. நீங்கள் இப்பொழுது திருப்பரங்குன்றம் விஷயத்திலே அதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஜனவரி மூணாம் தேதி பெரிய கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றுவது என்பதை கோயில் நிர்வாகம், இந்து அறநிலையத்துறை, காவல்துறை எல்லாருமே சேர்ந்து தீபம் ஏற்றியாச்சு. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் தீபம் ஏற்க மறுக்கிறார்கள், தீபம் ஏற்ற மறுக்கிறார்கள் என்ற செய்தியை கொண்டு செல்வதன் மூலமாக மக்களை என்ன நம்ப வைக்க முயற்சி செய்திருக்கிறான் என்றால், திருப்பரங்குன்ற மலையிலே தீபம் ஏற்றவில்லை, நீதிமன்றம் உத்தரவிட்டும் தீபம் ஏற்றவில்லை. இது போன்ற பொய்ச் செய்திகளை அரை மணி நேரம் நான் இங்கு நின்று பொயட்டிக்காக கலைத்தன்மையோடு நான் பேசினால் கூட எடுத்து செல்ல முடியாது. ஒரு பாடலோ ஒரு சிறிய நாடகமோ அதை எப்படி கடத்த வேண்டுமோ அப்படி கடத்துவது, உணர்த்துவது என்கிற செய்தியை சொல்ல முடியும். ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே கால் வைப்பதற்கு பார்ப்பனிய சனாதன கருத்தியலும் அரசியலும் நம்முடைய மக்களுடைய மண்டையை கழுவி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே பொதுக்கூட்ட மேடைகளை நோக்கியெல்லாம் பொதுமக்கள் வருவது கிடையாது. நாம் இங்கு நடத்துவது என்பது தேர்வு செய்துதான் நாம் நடத்தியிருக்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள் பொது வீதிகளிலே மக்கள் மத்தியிலே நடக்கும் பொழுது மக்கள் பத்து மணி ஆனால் கூட அமர்ந்திருந்து பார்க்கிற ஒரு போக்கை பார்க்கலாம். நீங்கள் கோவில் திருவிழாவிலே பார்க்கலாம், பிற கலை நிகழ்ச்சிகளிலே பார்க்கலாம். கலை என்பது மிகப்பெரிய ஆயுதமாக இன்றைக்கு தேவைப்படுகிறது நண்பர்களே. அந்த தேவையை புரிந்தால்தான் ஆனந்தனுடைய இழப்பு எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அந்த இடத்தை செல்வியும் ஃபாதர் ஜாயும் இந்த குழுவை சேர்ந்தவர்கள், மிக பழைய முகங்கள், இந்த குழுவிலேயே அனுபவப்பட்ட தோழர்கள் இந்த குழுவிலே இயங்குகிறார்கள், திறன் படைத்தவர்கள் இயங்குகிறார்கள். இந்த குழுவை முன்னெடுத்து செல்ல வேண்டும். வழக்கம் போல நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். நாங்கள் உங்களோடு இருப்பதிலே சில இடைவெளிகளை நீங்கள் உணர்வீர்களே ஆனால் நாங்கள் உங்கள் உறவுகள், நாங்கள் உங்கள் தோழர்கள். எங்களோடு நேரடியாக பகிர்ந்து கொள்ளுங்கள், பேசுங்கள். இயன்றதை சாத்தியப்பட்டதை செய்வதற்கு தோழமை அமைப்புகள், தோழர்கள் தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியை சொல்லி, களரியிலே தொடங்கிய வாழ்க்கை காமயகசாவனுடைய மாநில குழுவிலே பங்கெடுப்பதன் மூலமாக அவர் நிறைவு செய்திருக்கிறார். அமைப்புகளை தாண்டி பல மேடைகளிலே அவருடைய பங்களிப்பு, முரசு கலை குழுமத்தினுடைய பங்களிப்பு நீண்ட நெடிய அழுத்தமான பங்களிப்புகளை செய்திருக்கிறது. அவங்க கலை வடிவத்தை பயன்படுத்திய மக்கள் கண்காணிப்பகம், சித்திரவதைக்கு எதிரான பரப்புரை இயக்கம், காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம், நாட்டை காப்போம் அமைப்பினுடைய அரசியல் ரீதியான தமிழ்நாடு தழுவிய பரப்புரை இயக்கம், இவையெல்லாம் மதுரையிலே இந்த நிகழ்வு எங்களை பொறுத்தளவு மிகச்சிறிய நிகழ்வு தான். இது இன்னும் பரவலாக அவர் நினைவுகளோடு கே ஏ குணசேகரன் இறந்த பொழுது விக்டோரியா எட்வர்ட் அரங்கத்திலே ஒரு இரண்டு நிகழ்ச்சிகள் நடத்தினோம். காதல் தினத்தை ஒட்டி ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம்.
மொழிப்போரிகைக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். இரண்டாவதான மொழிப்போரிகை நிகழ்ச்சியிலே இறுதியாக முரசு கலைக்குழு பங்கெடுத்தது. இதே இடத்திலே தான் தலித் கலைவிழா என சிறிய அளவிலே இங்கே தலித் ஆதார மையம் நடத்திய பொழுது இறுதியாக இந்த இருக்கைகளிலே ஒருவராக அமர்ந்திருந்த அருமைத்தோழர் தலித் சுப்பையா என்று அழைக்கப்பட்ட லெனின் சுப்பையா, இங்குதான் இறுதியாக அவரை உயிரோடு சந்தித்தேன். அவர் ரெண்டாயிரத்தி பதினாறு கலை விழாவிற்கு மதுரைக்கு நான் வருகிறேன் என்று சொல்லும் பொழுது முதல் முறையாக என்னுடைய பெயரை லெனின் சுப்பையா என போடுங்கள் என்று என்னைத்தான் கேட்டுக்கொண்டார். தமிழக மக்கள் பண்பாட்டுக் கழகத்தினுடைய மக்கள் கலை விழா மேடையிலே தான் அவர் பெயரை லெனின் சுப்பையா என போட்டோம். ஆனால் அவர் அந்த நிகழ்ச்சிக்கு வர முடியவில்லை. கே ஏ குணசேகரனை பொறுத்தளவு என்னுடைய கல்லூரியிலே மூத்தவர். தியாகராசர் கல்லூரியிலே முதுகலை படிக்கும் பொழுது நான் இளங்கலை படித்துக் கொண்டிருந்தேன். அவரோடு மிக நெருக்கமாக பயணித்திருக்கிறோம். இங்கிருக்கிற கலைஞர்களை எல்லாம் சந்தித்திருக்கிறேன். ஆனால் நெருக்கம் என்பது இந்த மூன்று பேரோடு எனக்கும் தமிழக மக்கள் பண்பாட்டுக் கழகத்திற்கும் மிக நெருக்கமான கலைஞர்களாக இருந்தார்கள். அந்த அடிப்படையிலே கலைப்படைப்புகள் இந்த சிறிய நாடகமாக இருந்தால் கூட கம்பம் பால்பாண்டி, அதாவது மையம் கலைக்குழு சார்பாக இணைத்து அவர்கள் நடத்திய அந்த நாடகம் கொடுக்கிற பாதிப்பு இருக்கிறதே, உணர்த்துதல் இருக்கிறதே, அதுபோல நாம் இன்னும் நிறைய படைப்புகளை உருவாக்க வேண்டியது இருக்கிறது. இந்த நிகழ்வை பொறுத்தளவு இதற்கு வருகை தந்த, இதற்கு இடமளித்த இறையியல் கல்லூரியினுடைய பொறுப்பு முதல்வர் அவர்களுக்கும், தலித் ஆதார மைய தோழர்களுக்கும், இதில் பங்கெடுத்த பல்வேறு அமைப்புகளை சார்ந்த அருமை நண்பர்கள் தோழர்களுக்கும் தமிழக மக்கள் பண்பாட்டுக் கழகம் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருங்கிணைப்பாளர்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள். வானவில் பாடிய பாடலை கேட்டவுடன் அந்த பாடலை எடுத்து ஆனந்த் தமிழ்நாடெங்கும் அந்த பாடலை கொண்டு சென்றார். நிகழ்ச்சியினுடைய இறுதியிலே அந்த பாடலை பாடி முடிக்க வேண்டும் என வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.